நம்ம Homemade Health Mix சேனல்ல இன்னைக்கு ரொம்ப சிம்பிளா எல்லாருமே வாங்கக்கூடிய எல்லா சீசன்லயும் கிடைக்கக்கூடிய கொய்யாவை பத்தி தான் இன்னைக்கு சொல்லவும் போறேன், ஜூஸும் செஞ்சு காட்ட போறேன். அதுக்காக 3 கொய்யா காயா எடுத்திருக்கேன், ஒரு லெமன் எடுத்திருக்கேன், கொஞ்சமா புதினா, 3 டீஸ்பூன் சர்க்கரை, 1/4 டீஸ்பூன் உப்பு. இந்த கொய்யாவை கட் பண்ணி ஒன்று ஒன்றா மிக்சி ஜார்ல சேர்த்துக்கலாம். கொஞ்சமா தண்ணி சேர்த்து அரைச்சிட்டு கிளாஸ்ல போட்டு காட்டுறேன். இந்த கொய்யால எவ்வளவு பலன்கள் இருக்குன்னா, நம்ம நிறைய ஆரஞ்சுல தான் விட்டமின் சி இருக்கிறதா நினைச்சிருப்போம், கண்டிப்பா கிடையாது. கொய்யால அதை விட 4 மடங்கு இருக்கு. பப்பாளியில இருக்கிற ஃபைபர்ஸை விட 3 மடங்கு இருக்கு. மாதுளையை விட புரோட்டீன் 2 மடங்கு இந்த கொய்யால இருக்கு. வாழைப்பழத்துல இருக்கிற பொட்டாசியத்தை விட கொய்யால அதிகமாவே இருக்கு. தக்காளியில இருக்கிற லைகோபின் 2 மடங்கு இந்த கொய்யால இருக்கு. அதாவது நோய் எதிர்ப்பு சக்தி இதுல நிறையவே இருக்கு. சர்க்கரை நோயாளிங்களுக்கு இது சிறந்த பழம் கூட சொல்லலாம். ரத்த கொதிப்பு வராது, நல்ல கொலஸ்ட்ராலை உடம்புல தக்க வச்சுக்கும், கெட்ட கொலஸ்ட்ராலை வெளியே தள்ளிடும். கர்ப்பிணி பெண்களுக்கும் இது ரொம்ப நல்லது. நம்ம சாப்பிட்றதுனால கிடைக்கிற புரோட்டீனை விட உடம்புல இருக்கிற புரோட்டீனை இது நல்லா பாதுகாக்கும்னு கூட சொல்றாங்க. அதனால நீங்களும் டெய்லி ஒரு கொய்யா எடுத்துக்கோங்க. இதே மாதிரி ஜூஸாவும் போட்டு குடிங்க, ரொம்ப நல்லது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க.